ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டு வாத்து எப்படி கட் பண்ணணுன்றது. வாங்க போய் பார்க்கலாம். இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமானது இந்த வாத்து க்ளீன் பண்ணுறது தான். அதுவும் அந்த வாத்தை வந்து ஒவ்வொரு முடியாக ஒன் பை ஒன்னாக அதை பிடுங்கி அப்படியே அதுக்கும் வலிக்காமல் நமக்கும் வலிக்காதுன்ற மாதிரி இது பண்ணணும். ஏன்னா கோழிக்கும் வாத்துக்கும் உள்ளது வித்தியாசம் வந்து நிறையா வித்தியாசங்கள் இருக்குது. கோழிக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக சுடு தண்ணியில் நம்ம போட்டுடலாம். ஆனால் வாத்து வந்து அப்படி கிடையாது. நம்ம கையால் நம்ம எவ்வளோ தான் நம்ம பிடுங்கினாலும் அது அந்த லெவலுக்கு வராது. என்ன காரணம்னாக்கா வாத்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணியிலே இருக்கிற ஒரு ஜீவன், அதனால தான். கோழியை சுடு தண்ணியில் போடுற மாதிரி, ஆனால் வாத்தை வந்து நம்ம சுடு தண்ணியில் போட முடியாது. ஆனால் சுடு தண்ணியில் போட்டோம்னாலும் முடி போகாது. அந்த மாதிரி இருக்கிறத நல்லா நம்ம போட்டு முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கேஸ் அடுப்பை பற்ற வச்சு அந்த சின்ன சின்ன முடியெலாம் போகிற மாதிரி நம்ம எல்லா பக்கமும் ஒரு ஒன் பை ஒன்னாக நம்ம இப்படி இப்படி திருப்பி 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 காட்டணும். எந்த லெவலுக்கு நம்ம காட்டுறோமோ அந்த லெவலுக்கு அதோடைய உடம்புல இருக்கிற முடி எல்லாமே ஒன்று பை ஒன்னாக போயிடும். போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேயே இந்த வாத்து சுடும்போது கோழி சுடுறதை விட வாத்து சுடுறதுக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. கோழி சுடும்போது பார்த்திங்கன்னா அதிலிருந்து வர எண்ணெய், நெய்யின்னு சொல்லுவாங்க, அது மேலே ஒரு மாதிரி ஆயில் மாதிரி வரும். ஆனால் வாத்து சுடும்போது அதை விட கோழியை விட வாத்தில் வந்து அதிகமான எண்ணெய் வரும். அந்த பர்னரே வந்து நனையிற லெவலுக்கு, இப்போ நம்ம எதில் அடுப்பில் சுட்டாலும் சரி, இல்லை கேஸ் அடுப்பில் சுட்டாலும் சரி, ரொம்ப ஆயில் அப்படியே சொட்டு சொட்டு சொட்டுன்னு சொட்டும் தெறிக்கும். ஆனால் நாட்டுக்கோழியில் அந்த மாதிரி இருக்காது. இதுக்கும் அதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் அதுதான். ஆனால் டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுமே ஒரே மாதிரி டேஸ்ட்டு தான். ஆனால் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது வாத்துக்கறி. ஆனால் எல்லா பேருமே இன்னைக்கு காலகட்டத்துக்கு என்னன்னு சொல்லிடுறாங்க, வாத்துக்கறியை வந்து சாப்பிட்டாக்கா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குன்ற மாதிரி மக்களுடைய மனசில் கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் அடுத்தது க்ளீன் பண்ணுறது பாருங்கள், இந்த மாதிரி தான். அதை சுட்டு முடித்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு ஒன் பை ஒன்னாக அந்த இது பண்ணி இறப்பை கோழி சுத்தம் பண்ணுற மாதிரியே தான். அது ஒன்றும் இது பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. வாத்துக்கும் கோழிக்கும் ஒரே மாதிரி உடல் அமைப்பு தான். ஆனால் முடி மட்டும்தான் டிஃப்ரென்ஸு. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஒன் பை ஒன்னாக நம்ம கோழி கட் பண்ணுற மாதிரி நம்ம அழகாக க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணோம்னாக்கா உள்ளார இப்போ கோழிக்கு எப்படி குடல், ஈரல், குண்டிக்காய் அந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் வாத்துக்கும் இருக்கும். வேறு ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். நீங்கள் அந்த சுடு தண்ணியில் போட்டு அந்த முடியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நெருப்பில் சுடுற வரைக்கும் தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே ஈஸி தான், கோழி மாதிரியே தான். ஆனால் இதில் என்னன்னா அந்த குண்டிக்காய் இதில் க்ளீன் பண்ணுவோம், காட்டுறேன் பாருங்கள். இந்த நுரையீரல் இருக்க பாருங்கள், இந்த நுரையீரலில் தான் நாற்று அடிக்கும் அப்படின்னுவாங்க. அந்த நுரையீரலை எடுத்துட்டோம்னாலே நம்மளுக்கு ஸ்மெல்லு அந்த லெவலுக்கு வராது. ஓகேங்களா?
இப்போ பாருங்கள், இதுதான் குண்டிக்காய். இதை இது கோழியோடைய குண்டிக்காவுக்கும் வாத்தோடைய குண்டிக்காவுக்கும் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது. என்னன்னாக்கா கோழியோடைய குண்டிக்காவை நம்ம உரித்தோம்னாக்கா கொஞ்சம் ரஃபாக இருந்தாலும் நாட்டுக்கோழியோட குண்டிக்காய் உரிக்கும் போது அந்த மஞ்சள் கலரில் எல்லோ கலரில் உள்ளார இருக்கும். அது வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் வாத்தில் வந்து அந்த மாதிரி எடுக்கவே முடியாது. கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதை நம்ம எடுக்கிறதுக்குள்ளார ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான்லாம் வந்து அதை அரிஞ்சு கிடாசிடுவேன். உள்ளார இருக்க மஞ்சள் கலரை மட்டும் எடுத்துரு எடுக்க முடியாது. உரித்து பார்ப்பேன், உரிக்க வரலன்னாக்கா எடுத்து கிடாசிடுவேன். அந்த மாதிரி தான் இது பண்ணுவேன். ஆனால் இது வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கறி வாங்குறாங்களோ இல்லையோ, வாத்துக்கறி வாங்குறாங்களோ இல்லையோ, இந்த குண்டிக்காவை மட்டும் செப்பரேட்டாக கேட்குறவங்க நிறைய பேர். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி வாத்தை வந்து நமக்கு தகுந்த மாதிரி எப்படி எப்படிலாம் நம்ம பிரியாணி செய்யலாமா இல்லை கிரேவி செய்யலாமா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பீஸ் வந்து வெட்டிக்கலாம். ஆனால் வாத்துக்கறியில் வந்து பார்த்திங்கனாக்கா ஆயில் வந்து கம்மியாக விட்டு சமைக்கணும். அதுதான் மெயின் இம்பார்ட்டனே. வாத்துக்கறியில் வந்து ஆல்ரெடி ஆயில் மாதிரி நெய் வரும். அதனால் நம்ம வந்து சமைக்கும்போது அதை அனுசரித்து செய்யணும். மக்களுடைய மனசில் வந்து பார்த்திங்கன்னா வாத்துக்கறி வந்து சாப்பிட்டாக்கா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு, அந்த மாதிரிலாம் ஸ்மெல்லாம் அடிக்காது அந்த மாதிரி சொல்கிறாங்க. வாத்துக்கறின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல கோல்டாக இருக்கும்போது சாப்பிட்டோம்னாக்கா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்மளுக்கு கோல்டு நல்லபடியாக நல்லா சரியாகும். எல்லா ஆளும் சாப்பிட்லாம், எல்லோரும் சாப்பிட்லாம். ஆனால் இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. கேரளா சைடில் உள்ளவங்க எல்லா பேருமே பார்த்திங்கனாக்கா கோழிக்கறியை விட வாத்துக்கறி தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஆனால் இதை நல்லா கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிட்டாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் இதை செஞ்சு நாட்டுக்கோழி எப்படி நம்ம பொங்கல் சோறு வச்சு சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த வாத்துக்கறியை நாம் செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். அது கண்டிப்பாக நாங்கள் வந்து போடுவோம். உங்கள் நண்பர்களுக்கு இதை நல்லபடியாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கும் ஃப்யூச்சரில் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பாய் பாய், நன்றி.